Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மர்ம ட்ரோன்கள் பறந்ததை அடுத்து ஜெர்மனி விமான நிலையம் முடக்கம். காசாவிலிருந்து மக்கள் வெளியேற்றம். காசா மக்களுக்கு ஆதரவாக பல நாடுகளிலும் போராட்டம். இஸ்ரேல் தாக்குதல், காசாவில் 53 பேர் படுகொலை. அமெரிக்காவின் மிகப்பெரிய சுத்திகரிப்பு நிலையத்தில் பயங்கர தீ விபத்து. உக்ரைனுக்கு அமெரிக்காவின் ஆயுத உதவி, குறிவைக்கப்பட்டுள்ள ரஷ்யாவின் முக்கிய இலக்குகள். இஸ்ரேலிய குடியேற்றங்கள் மீது ஐஜி போராளிகள் ஏவுகணை தாக்குதல். ஆர்ப்பாட்டத்தில் பயங்கர துப்பாக்கிச்சூடு, பாகிஸ்தானில் 12 பேர் உயிரிழப்பு. ட்ரம்பின் திட்டம் முற்றிலும் இஸ்ரேலிய ஆட்சிக்கு சாதகமானது, கவுதி தெரிவிப்பு. மொராக்கோவில் அரசுக்கு எதிராக ஜென்னிசட் தலைமுறையினர் போராட்டம், மூவர் உயிரிழப்பு. பிலிப்பைன்ஸ் நிலநடுக்கம் 72ஆக உயர்ந்த உயிரிழப்புகள். ஈரான் ஒருபோதும் பலப்படுத்தலை கைவிட ஒப்புக்கொள்ளாது, ஈரான் மூத்த மதகுரு தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். ஜெர்மனியின் மூனிச் விமான நிலைய வான்பரப்பில் மர்ம ட்ரோன்கள் பறந்ததை அடுத்து விமான போக்குவரத்து முற்றாக முடக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடுகளில் சமீப காலமாக விமான நிலையங்களின் வான்பரப்பில் மர்ம ட்ரோன்கள் பறப்பதால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக டென்மார்க் மற்றும் நோர்வே விமான நிலையங்களில் இதுபோன்ற சம்பவங்கள் இடம்பெற்ற நிலையில் ரஷ்யாவின் மறைமுக போர் தந்திரமாக இருக்கலாம் என சில ஐரோப்பிய தலைவர்கள் சந்தேகம் எழுப்பியுள்ளனர். இந்த தொடர் சம்பவங்களை எதிர்கொள்ள ட்ரோன் தடுப்புச் சுவர் ஒன்றை அமைப்பது குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் தீவிரமாக ஆலோசித்து வருகிறது. ஜெர்மனியின் மூனிச் விமான நிலையத்தில் நேற்றிரவு வான்பரப்பில் மர்ம ட்ரோன்கள் பறப்பது கண்டறியப்பட்டது. இதையடுத்து விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அமைப்பு உடனடியாக விமான சேவைகளுக்கு கட்டுப்பாடுகளை விதித்ததை அடுத்து விமான நிலையம் முழுமையாக முடக்கப்பட்டது. இதனால் புறப்பட தயாராக இருந்த 17 விமானங்கள் தரையிலேயே நிறுத்தப்பட்டன. தரையிறங்க வேண்டிய 15 விமானங்கள் ஸ்டட்கர்ட், நியூரம்பெக், வியன்னா உள்ளிட்ட பிற நகரங்களுக்கு திருப்பிவிடப்பட்டன.
இந்த திடீர் முடக்கத்தால் சுமார் 3000 பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். விமான நிலையத்தில் இந்த ட்ரோன்களை இயக்கியது யார் என்பது குறித்து ஜெர்மனி அதிகாரிகள் தீவிர விசாரணையை தொடங்கியுள்ளனர். காசா மக்களுக்கு இஸ்ரேல் இறுதி எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் அங்குள்ள மக்கள் அவசர அவசரமாக வெளியேறி வருகின்றனர். இஸ்ரேல் காசா போரை முடிவுக்கு கொண்டுவர உலக நாடுகள் பலவும் ஒரு சேர குரல் கொடுத்து வரும் நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது 20 அம்ச அமைதி திட்டத்தை பரிந்துரைத்துள்ளார். இப்பரிந்துரையில் போர் நிறுத்தம், கமாஸிடம் பிடிக்கப்பட்டிருக்கும் பணைய கைதிகளை 72 மணி நேரத்துக்குள் விடுவித்தல், இஸ்ரேல் படிப்படியாக காசாவிலிருந்து வெளியேறுதல் ஆகியவற்றை வலியுறுத்துகிறது. அதே நேரத்தில் காசாவில் மறுகட்டமைப்புக்கு உறுதியளிக்கும் இந்த பரிந்துரை பாலஸ்தீன அரசமைப்பிற்கு எந்த பாதையையும் அமைக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவும் ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த அமைதி திட்ட பரிந்துரைகளுக்கு கமாஸ் பதிலளிக்க அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. அப்படி பதிலளிக்கவில்லை என்றால் முடிவு மிக மோசமானதாக இருக்கும் என்றும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் காசா நகரில் எஞ்சியுள்ள பாலஸ்தீனர்கள் உடனடியாக வெளியேற இதுவே கடைசி வாய்ப்பு என்றும், வெளியேற மறுப்பவர்கள் ஆயுததாரிகளாக கருதப்படுவார்கள் என்றும் இஸ்ரேலிய அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் எச்சரித்துள்ளார். இதையடுத்து தெற்கு பகுதிக்கு செல்லும் வீதி விரைவில் மூடப்படும் என இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்தது. இதைத் தொடர்ந்து மக்கள் கையில் கிடைத்த உடைமைகளுடன் தெற்கு பகுதியை நோக்கி விரைகின்றனர். இதற்கிடையே காசாவை நோக்கி மனிதாபிமான அடிப்படையில் நிவாரணப் பொருட்களுடன் வரும் கப்பல்களை இஸ்ரேலிய படையினர் சிறைப்பிடித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. காசா மக்களுக்கு ஆதரவாக பல நாடுகளில் நேற்று முதல் பல போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. காசா பகுதிக்கு உதவிகளை ஏற்றிச் சென்ற கப்பல்களின் ஒரு குழுவை சர்வதேச கடல் பகுதியில் வைத்து இஸ்ரேலிய குழுவினர் இடைமறித்துள்ளனர். அங்கு வாழும் பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான உதவிகள் கிடைப்பதை இஸ்ரேலிய அரசாங்கம் தடுத்து வருகிறது. பிரான்ஸ், கனடா, பிரித்தானியா உள்ளிட்ட முக்கிய ஐரோப்பிய நாடுகளில் சில பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்தமைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இஸ்ரேல் இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகிறது. இந்நிலையில் துருக்கி, பாலஸ்தீனம், மலேசியா, தென்னாப்பிரிக்கா, கொலம்பியா, இத்தாலி, பிரித்தானியா, Greece, Ireland, Pakistan, Belgium, France மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக போராட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. காசாவில் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்கள் மற்றும் துப்பாக்கிச் சூட்டில் குறைந்தது 53 பேர் நேற்று கொல்லப்பட்டனர். பாதுகாப்பான மண்டலமாக அறிவிக்கப்பட்ட தெற்கு அல் மசாவி உட்பட காசா முழுவதும் நேற்று இஸ்ரேல் இராணுவம் வான் மற்றும் தரைவழி தாக்குதல்களை நடத்தியது.
அல் மசாவியில் ஒரு உணவகத்தில் இஸ்ரேலிய இராணுவம் தாக்குதல் நடத்தியதில் ஒரு முதியவர், அவரது 4 மகன்கள் மற்றும் பேரன் உட்பட 9 பேர் கொல்லப்பட்டனர். மத்திய காசாவின் அல் புரேஜ் அகதிகள் முகாமில் விறகு சேகரித்துக் கொண்டிருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 கொல்லப்பட்டனர். மத்திய காசாவின் டெய்ர் அல் பாலாக்கில் ஒரு வீட்டின் மீது நடந்த மற்றொரு இஸ்ரேலிய தாக்குதலில் பெண்கள் உட்பட 9 பேர் உயிரிழந்தனர். முன்னதாக புதன்கிழமை அன்று மக்கள் தங்கள் பகுதிகளை விட்டு வெளியேற்ற இறுதி எச்சரிக்கை விடுத்த இஸ்ரேல் தெற்கிலிருந்து வடக்கு காசாவுக்கு செல்லும் வழியை அடைத்தது. இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தங்கள் படைகள் காசா நகரை சுற்றி வளைக்கும் நிலைக்கு நெருங்கிவிட்டதாகவும் அங்கிருந்து வெளியேறாமல் எஞ்சியிருக்கும் எவரும் பயங்கரவாதிகள் அல்லது பயங்கரவாத ஆதரவாளர்கள் என்று கருதப்படுவார்கள் என்று கூறினார். அமெரிக்காவின் மேற்கு கடற்கரையில் உள்ள மிகப்பெரிய சுத்திகரிப்பு நிலையங்களில் ஒன்றான செவ்ரானின் எல் செகுண்டோ சுத்திகரிப்பு நிலையத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் வெடிப்பு ஏற்பட்டதாக வந்த தகவலை தொடர்ந்து அதிகாரிகள் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு விரைந்ததாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் குறித்த பகுதியில் உள்ளவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அதிகாரிகள் விரைந்து செயற்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பில் இதுவரை தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைனுக்கு டொமாகாக்ஸ் ஏவுகணைகளை வழங்கவும் மற்றும் ரஷ்யாவுக்குள் நீண்ட தூரம் சென்று தாக்குவதற்கு தேவையான உளவு தகவல்களை வழங்கவும் அமெரிக்கா பரிசீலனை செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையேயான போர் 3 ஆண்டாக தொடர்கின்றது. போரை நிறுத்துவதற்கான முயற்சியில் தொடர்ந்து அமெரிக்கா ஈடுபட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக சமீபத்தில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பேச்சு நடத்தினார். இருப்பினும் மோதல் முடிவுக்கு வரவில்லை என்ற அடிப்படையில் உக்ரைனுக்கு டொமாகக் ஏவுகணைகளை வழங்கவும் மற்றும் ரஷ்யாவுக்குள் நீண்ட தூரம் சென்று தாக்குதல் நடத்த தேவையான உளவு தகவல்களை வழங்கவும் அமெரிக்கா பரிசீலனை செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா இது போன்ற உதவிகளை உக்ரைனுக்கு வழங்குவது இதுவே முதல் முறை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக ரஷ்ய சுத்திகரிப்பு நிலையங்கள், எண்ணெய் குழாய் வழிகள் மற்றும் மின் உற்பத்தி நிலையங்கள் உட்பட ரஷ்ய எரிசக்தி உட்கட்டமைப்பை குறிவைத்து தாக்குதல் நடத்துவது எளிதாக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. நீடித்த மோதலுக்கு மத்தியில் எரிசக்தி மற்றும் எண்ணெய் வளங்கள் ரஷ்யாவின் மிக முக்கியமான வருவாய் ஆதாரமாக உள்ளதால் அதை தகர்ப்பதற்கு குறிவைக்கப்படுகின்றது. ரஷ்யாவுக்கான வருவாயை கட்டுப்படுத்தினால் உக்ரைனுடனான போரை புடின் முடிவுக்கு கொண்டு வருவார் என ட்ரம்ப் கருதுவதால் இது குறித்து பரிசீலித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதன் ஒரு பகுதியாக நீண்ட தூர தாக்குதல்களில் உக்ரைனுக்கு உதவ உளவுத்துறை அமைப்புகளையும் மற்றும் தன் இராணுவத்தையும் அனுமதிக்கும் உத்தரவில் ட்ரம்ப் கடந்த வாரம் கையெழுத்திட்டுள்ளதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதே போன்ற ஆதரவை நேட்டோ எனப்படும் மேற்கத்திய நாடுகளின் இராணுவ ஒத்துழைப்புக்கான அமைப்பின் உறுப்பு நாடுகளும் வழங்க வேண்டும் என அமெரிக்கா கோரிக்கை விடுத்துள்ளது. உக்ரைனுக்கு வழங்க பரிசீலிக்கப்படும் டொமாகாக்ஸ் ஏவுகணை 2500 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டது என தெரிவிக்கப்படுகின்றது. இது மாஸ்கோவையும் மற்றும் ரஷ்யாவின் மேற்கில் உள்ள பெரும்பாலான பகுதிகளையும் தாக்கும் வல்லமை கொண்டது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய குடியேற்றங்கள் மீது ஐஜே போராளிகள் ஏவுகணை தாக்குதலை நடத்தினர். இஸ்லாமிய ஜிகாத் இயக்கத்தின் இராணுவ பிரிவான சரையா அல் குட்ஸ் நமது மக்களுக்கு எதிரான சியோனிச குற்றங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேலிய குடியேற்றங்கள் மீது அதன் படைகள் ஏவுகணைகளை வீசியதாக கூறியது. இஸ்லாமிய ஜிகாத் இயக்கத்தின் இராணுவ பிரிவான அல் குட்ஸ் படைப்பிரிவு காசாவை சுற்றியுள்ள சியோனிச குடியிருப்புகள் மீது ஏவுகணை தாக்குதல்களை அறிவித்தது. நாங்கள் காசாவை சுற்றியுள்ள முப்லாசி மற்றும் கஃபர் சாத் குடியிருப்புகளை ஏவுகணை தாக்குதல்களால் குறிவைத்தோம் என்று குட்ஸ் படைப்பிரிவு அறிக்கையில் அறிவித்தது. பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக ஆக்கிரமிப்பாளர்கள் செய்த குற்றங்களுக்கு பதிலளிக்கும் விதமாகவே இந்த ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. காசா பகுதியொட்டிய சில சியோனிச குடியிருப்புகளில் சைரன்கள் ஒலித்ததாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் முன்னர் அறிவித்தன. ஆர்ப்பாட்டத்தில் பயங்கர துப்பாக்கிச் சூட்டில் பாகிஸ்தானில் 12 பேர் உயிரிழந்துள்ளனர். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி மக்கள் 38 முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வருகின்றனர். போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த இராணுவத்தினர் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதில் 12 பேர் உயிரிழந்தனர். 200க்கு மேற்பட்டோர் குண்டு காயமடைந்தனர். போராட்டக்காரர்கள் நடத்திய தாக்குதலில் 3 போலீசார் உயிரிழந்தனர். ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் அமைதி ஏற்படுத்த பேச்சுவார்த்தை குழு ஒன்றை பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அமைத்துள்ளார். ஏமனின் எதிர்ப்பு இயக்கமான அன்சாருல்லாவின் தலைவர் அப்துல் மாலிக் அல் கவுதி டொனால்ட் ட்ரம்பின் காசாவுக்கான திட்டத்தை கண்டித்துள்ளார். இவை அனைத்தும் இஸ்ரேலிய ஆட்சிக்கு ஆதரவாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் கோரிக்கைகளை முழுமையாக பூர்த்தி செய்யும் திட்டமாக மாற்றுவதற்கு மேலும் மாற்றங்களை சேர்க்க ட்ரம்பின் அமைதி திட்டம் நெதன்யாகுவிடம் வழங்கப்பட்டது என்று அல்கவுதி தெரிவித்துள்ளது. அமெரிக்க இஸ்ரேலிய திட்டத்தில் காசா பகுதி மீதான பாலஸ்தீனிய இறையாண்மை ஒருபோதும் சேர்க்கப்படவில்லை என்று அவர் கூறினார். இஸ்ரேலிய எதிரி பாலஸ்தீன மக்களின் இனப்படுகொலைக்கு பட்டினியை ஒரு கருவியாக தொடர்ந்து பயன்படுத்துகிறார் என்று ஏமனின் அன்சாருல்லா இயக்கத்தின் தலைவர் கூறினார். இஸ்ரேலிய எதிரி மீதமுள்ள கோபுரங்களையும் வீடுகளையும் தொடர்ந்து இடித்து வருகின்றார். மேலும் அனைத்து குடியிருப்பு பகுதிகளையும் அழிக்க முயற்சிக்கின்றனர். இதனால் அவை வாழ தகுதியற்றவை என்று மேலும் தெரிவித்துள்ளார். உலகின் பிற பகுதியில் உள்ள காசா மக்களுக்கு ஆதரவளிப்பதை அல்கவுதி குறிப்பிட்டுள்ளார்.
இஸ்ரேல் ஆதரவு ட்ரம்ப் திட்டத்துக்கு ஒப்புக்கொண்ட அரபு தலைவர்களுக்கு கொலம்பிய ஜனாதிபதி ஒரு முன்மாதிரியாக மாற வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். பெரும்பாலான அரபு மற்றும் முஸ்லிம் தலைவர்களின் நிலைப்பாடுகள் கொலம்பிய ஜனாதிபதியின் நிலைப்பாட்டைப் போல முற்போக்கானவை அல்ல. அவர் பாலஸ்தீனத்தை விடுவிக்கவும் இஸ்ரேலிய எதிரியுடனான அனைத்து உறவுகளையும் துண்டிக்கவும் ஒரு இராணுவத்தை உருவாக்க அழைப்பு விடுத்தார் என்று ஜெர்மன் தலைவர் தெரிவித்துள்ளார். மொராக்கோவில் ஜென்னிசட் எனப்படும் இளம் தலைமுறையினர் நடத்தி வரும் போராட்டங்களில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். பங்களாதேஷ், நேபாளத்தை தொடர்ந்து வட ஆப்பிரிக்க நாடான மொராக்கோவிலும் ஜென்னிசட் எனும் இளம் தலைமுறையினர் அரசுக்கு எதிரான போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டம் தற்போது நாடு முழுவதும் வெடித்துள்ளது. ஜென்னிசட் 212, ஜென்னிசட் எழுச்சி என இந்த போராட்டங்கள் அழைக்கப்படுகின்றன. சமூக சமத்துவமின்மை, அரசியல் ஊழல், பொருளாதார நெருக்கடி, பிராந்திய ஏற்றத்தாழ்வுகள், சீரழிந்த பொதுச் சேவைகள், 35.80% எட்டிய இளைஞர் வேலையின்மை ஆகியவற்றால் இளம் தலைமுறையினர் விரக்தி அடைந்துள்ளனர். இந்நிலையில் அகாடரில் உள்ள ஒரு பொது வைத்தியசாலையில் 8 கர்ப்பிணிகள் பிரசவத்தின் போது சமீபத்தில் இறந்தனர். இந்த சம்பவம் இளம் தலைமுறையினரை போராட்டங்களில் ஈடுபட தூண்டுகோலாகவும் அமைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிலிப்பைன்ஸில் கடந்த 30ஆம் தேதி 6.9 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதில் கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கி இதுவரையில் 72 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் சுமார் 200 பேர் வரையில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலநடுக்கத்தில் வீடுகளை இழந்த 20,000க்கும் அதிகமானோர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நிலநடுக்கத்தை தொடர்ந்து மலைப்பகுதி கிராமங்களில் பயங்கர மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இம்மண் சரிவில் சிக்கி பலர் புதையுண்டனர். அவர்களை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதால் உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கும் என அச்சம் கொள்ளப்படுகிறது. எந்த அழுத்தங்கள் வந்தாலும் ஈரான் யுரேனியத்தை வளப்படுத்தும் உரிமையை ஒருபோதும் கைவிடாது என்று தெஹ்ரானில் உள்ள இடைக்கால வெள்ளிக்கிழமை பிரார்த்தனை தலைவர் வலியுறுத்தினார். மேலும் நாடு ஒருபோதும் கொடுமைப்படுத்துதல் மற்றும் ஒடுக்குமுறையை ஏற்றுக்கொள்ளாது என்று வலியுறுத்தினார். முன்னதாக தெஹ்ரானில் இந்த வார வெள்ளிக்கிழமை தொழுகை பிரசங்கத்தின் போது பேசிய ஐதுல்லா அஹ்மத் கதாமி இஸ்லாமிய புரட்சியின் தலைவரின் சமீபத்திய உரையை சுட்டிக்காட்டி எதிரிகளிடமிருந்து அதிகரித்து வரும் அழுத்தங்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை பேணுவதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். தலைவர் கூறியது போல் நாடு அதன் செறிவூட்ட தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். அது பல்வேறு துறைகளில் ஏராளமான பயன்பாடுகளை கொண்டுள்ளது. ஈரான் யுரேனியத்தை வளப்படுத்தக்கூடாது என்று யாருக்கும் உரிமை இல்லை என்று தலைவர் தனது செய்தியில் வலியுறுத்தினார். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.